Mannan, Chandramugi போன்ற மாபெரும் வெற்றி பெற்ற படங்களை இயக்கிய பிரபல இயக்குனர் வாசுவின் மகன் சக்தி வாசுதேவன். இவர் குழந்தை நட்சத்திரமாக தனது தந்தை படங்களில் நடித்த பிறகு தமிழில் thottal po malarum, ninaithalae inikum போன்ற சில படங்களில் நடித்து பிரபலமானார். பிறகு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கு பெற்றார். ஆனால் அந்த நிகழ்ச்சி மூலம் மக்கள் மனதில் ஒரு வில்லனாகவே தோன்ற ஆரம்பித்தார். இதனால் சில ஆண்டுகள் வெளியே வராமல் இருந்தார். இந்த நிலையில் தனது வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதை குறித்து பேட்டி ஒன்றில் sakthi பகிர்ந்துள்ளார். அதில், நான் என் சிறு வயதிலிருந்தே தோல்வி அடைந்தது இல்லை, எதிலும் நான் ஃபெயில் ஆனதும் கிடையாது. அவ்வாறுதான் நன்றாக நான் எம்பிஏ வரை படித்தேன். ஆனால் இந்த சினிமா துறைக்கு வந்த பிறகுதான் பல தோல்விகளை நான் கண்டேன். மேலும் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு சென்றதுதான் நான் செய்த மிகப்பெரிய தவறு. என் அப்பா அந்த நிகழ்ச்சிக்கு என்னை செல்ல வேண்டாம் என்றுதான் கூறினார். ஆனால் நான் அதை கேட்காமல் பிடிவாதமாக சென்றேன். நான் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியே வந்த பின் சில பிரச்சனைகளால் வீட்டிலேயே முடங்கி கிடந்தேன். அப்போது நடிகர் ரஜினி சார் என் அப்பாவிற்கு போன் செய்து என்னை பற்றி விசாரித்தார். என்னிடம் மீண்டும் சினிமாவிற்கு வரும்படி கேட்டுக்கொண்டார் என்று அவர் அந்த பேட்டியில் கூறியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.